வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் வந்து நேற்றே வெளியிட்டிருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடைபெற்றது நேற்று, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கிவிட்டது, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி. முதலில் இதுவரை நம்முடைய சேனலுக்கு ஆதரவளித்த, இன்னும் ஆதரவளிக்க போகிற தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கமும் புத்தாண்டு வாழ்த்துக்களும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மகிட்டேருந்து விடைபெற்றுட்டு இன்னும் என்னெல்லாம் நம்மகிட்டேருந்து விடைபெற காத்திருக்கிறது, அது என்ன, இன்னும் என்ன விடைபெறணும் அப்படின்னா, ஆண்டுகள் கழியும், ஆனால் ஆண்டுகள் மாறும். அவை வெறும் எண்கள் தான், நம்பர்ஸ், தேர்ஸ் ஒன்லி நம்பர்ஸ். நம்மிடம் என்ன மாற்றம் நிகழ்ந்தது, உண்மையிலேயே எதுவும் மாற்றம் நிகழ வேண்டுமா, அதுவும் ஒரு கேள்வி. உண்மையிலேயே நம்ம ஏதாவது நம்மளை மாற்றிக்கணுன்ற அவசியம் இருக்கா? அதை அகற்றப்பட வேண்டியவைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு சேர்ந்தே போக வேண்டியவைகள் என்று என்று நமது எண்ணங்களில் ஏதேனும் மிச்சம் இருக்கிறதா? அப்படி ஏதாவது இருந்தால் அதை எப்படி நாம் கண்டுகொள்வது? நாம் எதத்தை எவர் எவற்றையெல்லாம் அகற்ற வேண்டும், எகற்ற எவற்றையெல்லாம் கடந்த ஆண்டோடு நாம் புறக்கணித்து விட வேண்டும், எதை நாம் புதிதாக சேர்க்க வேண்டும் என்பது அவரவர் தனிப்பட்ட திறன் சார்ந்த, அவரவர் அறிவு சார்ந்த, அவரவர் வாழ்க்கை சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த ஒரு விஷயங்கள். இதை பொதுவாக புது வருடங்களிலிருந்து இந்த முடிவெடுங்கள், அந்த முடிவெடுங்கள், உங்களுடைய ராசி பலன் என்னவாக இருக்கிறது, ராசி பலனை நம்புபவர்களுக்கு அது இருக்கட்டும், அதை பற்றி நான் அந்த நம்பிக்கை உள்ளவர்களை பற்றி நாம் எதுவும் சொல்லவில்லை. அந்த நம்பிக்கைகள் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் அந்த புத்தாண்டு பலன்கள் மாறுகிறது. அது வேறு விஷயம், அது தனி பகுதி, அதுக்குள்ள நம்ம போகல. ஆனால் உண்மையிலேயே நம்மளிடம் இதெல்லாம் இருப்ப இருக்கிறது, இதுக்காக நாங்கள் உங்களை காக்க வருகிறோம் என்று மத பிரச்சார பிரச்சாரகர்கள், பிரசங்கிகள், அரசியல் பிரசங்கிகள், நீங்கள் இவ்வளவு வருடங்களாக இவர்களை எல்லாம் நீங்கள் சகித்து கொண்டிருக்கிறீர்கள், இவர்களெல்லாம் சகிக்கப்பட சகிக்கக்கூடாது, இவர்களெல்லாம் அகற்றப்பட வேண்டியவர்கள், நாங்கள் தான் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான நன்மையும் ஒரு வாழ்வியல் சார்ந்த நன்மைகளும் அல்லது இந்த தேசத்திற்கே நன்மைகளும், குறிப்பாக தமிழகத்திற்கு நன்மைகளும் தருவோம் என்று அரசியல்வாதிகள் இருப்பார்கள். இன்னும் தொழில் செய்பவர்களுக்கு வேறு வேறு விதமான வாக்குறுதிகள் கிடைக்கும், வேலை செய்பவர்களுக்கு வேறு வேறு விதமான தலைமையிடத்திலிருந்து வேறு விதமான வாழ்க்கை வாக்குறுதிகள் கிடைக்கும். ஆனால் உண்மையில் நமக்கு எது நிவர்த்தி, அவை நிவர்த்தி போல் சித்தரிக்கப்படுகிறதா? இவைதான் பரிகாரங்கள், இவைதான் நமக்கு வழிமுறைகள், இவைதான் நெறிமுறைகள், இவைதான் வாழ்வியல் சூட்சுமங்கள் என்று எதையாவது நாம் இறுதியாக இறுதி வடிவம் கொடுத்த முடியுமா என்றால் சற்று கடினம்தான். காரணம், மாறி வரும் கால பருவ சூழல். நான் பருவ சூழல் என்று சொல்வது வெதர், அது ஒரு பக்கம், தலைமுறைக்கேற்ற மாறும் எண்ணங்கள். இதில் புத்தாண்டுகளுக்கு புத்தாண்டில் மட்டுமே அறிவுரைகளையும் அல்லது நெறிமுறைகளையும் வகுத்துக் கொள்ளக்கூடிய தலைமுறை இப்போது அந்த மாதிரி தலைமுறை இருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், இன்றைய தலைமுறை முறையினருக்கு ஒவ்வொரு நாளுமே ஒரு புது நாள் தான். ஒவ்வொரு நாளுமே ஒரு புத்தாண்டுகளில் எடுப்பது போன்ற ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், புது முயற்சிகள், தோல்விகளை சகித்துக் கொள்வது, வியூகங்கள் தோல்வியடைந்தால் அதை மீண்டும் எழுந்து மீண்டெழுந்து வந்து நிறைவேற்றுவது என்று பல்வேறு விதமான திறன்கள் படைத்தவர்கள் இன்றைய தலைமுறையினர். இவர்களுக்கு புத்தாண்டில் நீங்கள் இப்படி ஒரு உறுதி எடுங்கள், இப்படி இது எடுங்கள் என்று நாம் கூற வேண்டிய அவசியம் இருக்காது என்று தான் நினைக்கிறேன். இன்னும் என்னவெல்லாம் நம்மிடம் இருப்பதாக காட்டிக்கொண்டு புதிதாக வருபவர்கள், அது ஒரு மத குருமார்களாக இருந்தாலும் சரி, யார் குறிப்பாக அரசியல்வாதிகள், மத குருமார்களை பற்றி விட்டு விடுவோம், குறிப்பாக அரசியல்வாதிகள், உங்களிடம் இந்த நாட்டினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை சகிக்க இயலாத ஒரு அரசு அமைந்து விட்டது, அது இப்போது பலவீனம் அடைந்து விட்டது, அல்லது வேற்றுமையில் ஒற்றுமை, மதசார்பற்ற நாடு, இவைகளுக்கெல்லாம் ஆபத்தாக இருக்கிறது இப்போதைய மத்திய அரசு, குறிப்பாக பிரதமர் மோடி அவருடைய அரசு என்றெல்லாம் கூறி நாங்கள் தான் அதையெல்லாம் நிவர்த்தி செய்வோம் அல்லது அதையெல்லாம் மாற்று நாங்கள் தான் கொண்டு வருவோம் என்று போராடி கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கு உண்மையிலேயே இவர்கள் மாற்றுதானா அல்லது அந்த மா உண்மையிலேயே அப்படி இருக்கா? எனவே இனவாதம், பேரினவாதம், இன்னும் நிறைய வார்த்தைகளால் அந்த யதார்த்த சூழலை கூறு கூறுவார்கள். என்ன, நமக்கு மத சார்பற்ற நாடு, மத சகிப்புத்தன்மை இப்போதுக்கும் அரசிற்கு இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை, மிக முக்கியமாக கருத்து சுதந்திரம் இல்லை, கருத்துக்களை வெளியிடுவதற்கு பத்திரிகை பத்திரிகையாளர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் என்றெல்லாம் பல்வேறு விதமான ஒரு சித்தரிப்புகள் இருக்குது. இவையெல்லாம் சித்தரிப்புகளா அல்லது உண்மையிலேயே அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறதா என்பதை நாம் இந்த புத்தாண்டில் கொஞ்சம் யோசிப்போம். அவர்கள் சொல்வதையும் யோசிப்போம். முற்றிலுமாக நிராகரிக்கப்பட வேண்டிய கூற்றுக்கள் அது என்று நான் சொல்லவில்லை. அதே சமயத்தில் உங்களுக்கு நான் நிச்சயமான ஒரு நல்ல தலைவனாக இருப்பேன் என்று மோடி கூறு கூறிக்கொண்டு கூறிக்கொண்டிருக்கும் போது அந்த பிஜேபிக்கு இப்போ இப்போ கொஞ்சம் கூடுதல் பலன் இருக்கிறது என்று தான் நாம் நினைக்க வேண்டும். உலக அரங்கில் ஐயா மோடி அவர்களுடைய, பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு தலைமை பண்பு, த லீடர்ஷிப், அதெல்லாம் சற்று மதிப்பு கூடியிருக்கிறது. சற்று என்று நான் கூறுவது எதிர்கட்சிகளுக்காக நல்லாவே மதிப்பு கூடியிருக்கு. மோடியை எந்த நாடெல்லாம் வேணான்னு சொன்னதோ அவங்கெல்லாம் இப்போ மோடிஜியை கூப்பிட்டுக்கிறாங்க. அப்போது இவர் வந்து பிஜேபியின் ஆதரவாளர்னு நினச்சிட வேணாம். இவர் ஒரு த ஒரு நல்ல தலைவர். பிஜேபியினுடைய ஒட்டுமொத்த நிராகரிப்புகளில் அதை வச்சுக்கிட்டு மோடிஜி நீங்கள் நிராகரிச்சிடாதீங்க. பிஜேபி மொத்தமாக என்ன ஐடியாலஜியில் இருக்குது, ஆர்எஸ்எஸ் பேஸ்டு, அப்புறம் மற்ற அமைச்சர்களுடைய செயல்பாடுகள், பேச்சுக்கள், எம்பிகளுடைய பேச்சுக்கள், இவைகளை மாத்திரம் வைத்துக்கொண்டு மோடியை கணக்கிட வேண்டாம். மோடி என்பவர் ஒரு தலைமை பண்பு நிச்சயமாக கம்பேரிட்டிவ்லி எல்லாரும் ஏற்றுக்கிட்டது தான். கம்பேரிட்டிவ்லி ஒப்பீட்டு அளவில் ராகுல் காந்தியை விட, அவருக்கு போட்டியாளராக கருதக்கூடிய ரா ராகுல் காந்தியை விட நிச்சயமாக அவர் ஒரு தலைமை பண்பில் கூடுதலாகத்தான் இருக்கிறார். இந்த ராகுல் காந்தி இன்னும் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் நான் நல்ல தலைவர் மோடிஜி என்று சொல்லிவிட்டேன். ஏன் ராகுல் காந்தி இன்னும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன் என்றால், ஜனநாயகத்திற்கு அதுதான் ஆரோக்கியம், எதிர்கட்சி தான் ஆரோக்கியம். ஆனால் இதில் இது காங்கிரஸார்களுக்கு நான் சொல்லும் கூற்றில் உடன்பாடு இருக்காது. ஆனால் சற்று முரண்பாடு என்ன இருக்கிறது என்றால், இந்த ராகுல் காந்திக்கு இன்னும் கொஞ்சம் தலைமை பண்பில் முதிர்ச்சி, அவருடைய வயதுக்கேற்ற அரசியல் முதிர்ச்சி இன்னும் சற்று கூடுதலாக வேண்டும். அது எதிர்பார்த்த அளவை விட குறைவாகவே இருக்கிறது. அது அவருக்கு நல்லதோ, அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லது கெட்டதுங்கிறத தாண்டி தேசத்தினுடைய எதிர்கட்சி ஜனநாயகத்திற்கு அது ஆரோக்கியமாக இருக்கும். எதிர்கட்சியாக யாராக வந்தாலும் சரி, இப்போ இப்போ ராகுல் காந்தி சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் மிக துரதிருஷ்டவசமாக அப்படி ஒரு ஆளுங்கட்சி இருக்கிறது. அந்த ஸ்டாலின், நம் முதல்வர் ஸ்டாலினுடைய செயல்பாடுகளில் பெரிய குற்றம் கண்டுபிடிக்க இயலாது. இருப்பினும் அவர் இன்னும் அந்த சீனியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர் அவரால் சுதந்திரமாக இயங்க முடியவில்லையோ என்று ஒரு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. அடுத்த தலைமுறையாக அவர் கொண்டு வந்தவருக்கும் ஒரு பெரிய பக்குவம் இல்லை. யார்? ஸ்டாலினுடைய பையன் உதயநிதி ஸ்டாலின், இணை அல்லது துணை முதலமைச்சர். துணை முதலமைச்சர். எதிர்கட்சி என்று ஒன்று யாருமே இல்லை, நாங்கள் தான் இனி எல்லாவற்றையும் சீரமைக்க போகிறோம் என்று கூறிக்கொண்டிருக்கும், ஏற்கனவே கூறிக்கொண்டிருக்கும் சீமான் தற்போது வந்து ஏதோ புதிதாக சித்தரிப்புகளை உருவாக்கி உருவாக்கி கொண்டிருக்கும் நடிகர் விஜயினுடைய கட்சி, இவையெல்லாம் நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் இவர்கள் அந்த அளவுக்கு, இவர்கள் காட்டிக்கொள்கிற அளவுக்கு இவர்களெல்லாம் ஒரு மெச்சூர்டு, முதிர்ச்சியாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா புதுசாக வந்து ஏதோ பண்ண போகிறேன்னு சொல்கிற நடிகர் விஜய் கூட ஏற்கனவே அவர்கள் பண்ணுற வியூகங்கள், இந்த திராவிட கட்சிகள் என்னென்ன வியூகங்கள் பண்ணுமோ அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அவரும். பார்க்கலாம், தேர்தல் களத்தில் அவர் எப்படி செயலாற்றுகிறார் என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. அவருக்கு அனுபவம் குறைவு. எம்ஜிஆரோ எம்ஜிஆர் போன்று அவர் திரும்ப ஒரு செய்தி குறிப்பில் சொன்னார் ஒரு நேர்காணலில், நீங்கள் எம்ஜிஆர் வந்தது காலம் என்பது வேறு, அவர் ஒரு அரசியல் பின்புலத்தோடு திரைப்படத்துறையிலிருந்து வந்தார். இதுதான் சரியான சொல்லாடல். ஐயா திரும்ப சொன்னது அதுதான் சரியான சொல்லாடல். நான் மிகவும் நேசிக்கக்கூடிய ஜனநாயக பார்லிமெண்ட்ரி பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி பார்லிமெண்ட் ஜனநாயக பாராளுமன்ற ஜனநாயகவாதி திருமா. நிறைய மா மாற்றங்களுக்கு அப்புறம் தான் அவர் வந்தார். அதுக்கு முன்னாடி கூட அவர் தேர்தல் பாதை ஒன்றும் அவருக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் பேசிக் கொண்டிருந்தார், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எம்ஜிஆர் வந்த பின்புலம் அந்த காலம் என்பது வேறு. அரசியல் பின்புலத்துடைய அவர் வந்தார். சினிமா கவர்ச்சி, அரசியல் பின்புலம். அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சியில் மிகப்பெரிய பலமான கட்சியாக ஆட்சி செய்து கொண்ட அந்த கட்சியிலிருந்து நிறைய பேர் அவருக்கு ஆதரவாக வந்தார்கள். அதனால் அவரால் எளிதாக வெற்றி பெற முடிந்தது தேர்தலில். ஆனால் இன்று இருக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கு அது போன்ற பின்புலம் இல்லை. ஆனால் ஏதோ வந்து விடுவோம் என்ற கனவில் இருக்கிறார்கள். அவர்கள் கனவுகளையும் அவர்களுடைய நமக்கு, அதாவது தமிழ் மக்களுக்கு உயிரோட்டம் உள்ள ஒரு எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய கனவுகளுக்கு நாம் நிச்சயமாக ஆதரவளிப்போம். ஆனால் அவை அப்படி இருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஒரே நாளில் எல்லாவற்றையும் கூற முடியாது. வருடத்தின் முதல் நாள் என்பதால் இத்தனையும் நான் விடுபட்டதையும் சேர்த்தே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.